வணக்கம் மக்களே, welcome to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
சிக்கன் குழம்பு செய்கிறக்காக நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு அரை கீத்து தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு, நாலு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கசகசா சிறிதளவு. காரத்துக்கு ஏழு எட்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வரமிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம வரமிளகாய் வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துடலாம். நம்ம மல்லி சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா மல்லி வந்து நல்லா மணம் வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது குருமிளகு, சோம்பை சேர்த்துடலாம், சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கூடவே கசகசா, கருவேப்பிலை தழை சேர்த்துடலாம். நல்லா மணம் வந்துடுச்சு, நம்ம எடுத்து அரைச்சிடலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். இஞ்சி, பூண்டு, தேங்காயும் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய் சேர்த்துடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் சேர்த்துடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்காக ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுடலாம். ரெண்டு சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இப்போ வெங்காயம் வணங்குற கலவை நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். நம்ம தக்காளி சேர்த்துடலாம். அடுத்தது நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி சிக்கனை போட்டு நல்லா நம்ம கலந்து விடலாம். குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து மூடி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூடி வச்சதையும் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனில் வந்து தண்ணி விடுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். நம்ம இந்த மாதிரி பச்சையை அரைச்சி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சு போயிடும்.
இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வணக்கி விட்டாச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுக்கிற பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். குழம்பு வந்து நல்லா மணமாக வந்திருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிக்க வேணும். கொதிச்சதையும் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம இப்போ மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.